சரி, இப்படி
அண்ணா இடிக்கலன்னா கை தண்ண.
தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா பேரவையினுடைய சார்பில் அதனுடைய மாநில செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் RP உதயகுமாரனுடைய அறிவுறுத்தலின்படி கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் இன்றைக்கு கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஜெய சுதர்சன், மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் யூஜின் போன்றவருடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைய தினம் திருவட்டார் பகுதியிலே வீதி வீதியாக நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய உத்தரவின் பேரிலே திமுக ஆட்சிக்கு வர முன்பு பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய 505 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். குறிப்பாக எதெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் தன்னுடைய குடும்பம் வாழறதுக்கு மட்டும் இந்த ஆட்சி நடத்தியிருக்காங்க. அவங்க குடும்பத்தில் இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் இல்லை, ஸ்டாலின் 9.